இன்றைக்கி செல்வி சமையலில் சுவையான கருவேப்பிலை ஊறுகாய் செஞ்சு காட்ட போகிறேன். இந்த ஊறுகாய் வந்து இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாமே தொட்டு சாப்பிட்லாம். சாப்பாட்டுக்கு வெறும் சாத்துக்கும் பெரட்டி சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலில் இப்போ நம்ம மசாலா வறுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூனு கடுகு, ஒரு ஸ்பூனு வெந்தயம், வர கொத்தமல்லி வந்து ஒரு ஸ்பூன் அளவு. இப்போ நல்லா கடுகு வந்து பொரிஞ்சு வர வரையும் பொ வறுத்துக்கலாம். கடுகு வந்து நம்மளுக்கு வெள்ளை கலரில் பொரிஞ்சு வரணும், இல்லைன்னா ஊறுகாய் வந்து கசப்பாக இருக்கும். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ அதே வாணலில் நம்ம கருவேப்பிலை வறுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூனு எண்ணெய் விட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து இந்த கப்பில் நாலு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு வாட்டி நான் அலசிவிட்டு கொஞ்சம் நேரம் காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன், தண்ணி இல்லாத. நீங்களும் அதே மாதிரி காய வச்சு எடுத்துங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி வர வரன்னு இருக்கணும், தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இப்போ கருவேப்பிலை நல்லா வணக்கி எடுத்தாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். புளி வந்து நான் ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், இந்த நார் இந்த தொல்லி மாரி இருக்கிறதெல்லாம் எல்லாம் எடுத்துவிட்டு இப்போ சுடுதண்ணி வந்து ஊற்றிக்கலாம். புளிக்கு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும்.
ஸ்மோக் வருதா?
ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த கடுகு, வெந்தயம், கொத்தமல்லி மூணையும் மிக்சி ஜாரில் சேர்த்து தூள் பண்ணி எடுத்துக்கலாம். புளி வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா சுடு தண்ணியில் ஊறிடுச்சு. இப்போ புளி தண்ணி நல்லா சுண்டுற வரையும் வதக்கி எடுத்துக்கலாம். புளி வந்து நல்லா தண்ணி சுண்டுற வரையும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது எடுத்து வச்சிடலாம் ஒரு ஓரமாக. வறுத்து வச்ச மசாலா வந்து நல்லா தூள் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சில்லைங்களா, அந்த புளி இதுலேயும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலும் நம்ம இதுக்குள்ளேயும் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இதுக்குள்ளேயும் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது, இது எண்ணெயிலேயே அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தேவைன்னாக்கா அரையாத இருந்தாக்கா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. உப்பு வந்து மூணு ஸ்பூனு, உங்களுக்கு தேவையாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணுனாலும் சேர்த்துக்குங்க. மிளகாத்தூள் ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது எல்லாமே மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. நீங்கள் இந்த பத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தாளிச்சிக்கலாம். ஒன்றே கால் கப்பு கடலெண்ணெய், இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு வந்து ஒரு ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, அரை ஸ்பூன் அளவு சீரகம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு கொத்தளவு கருவேப்பிலை, பூண்டு வந்து ஒரு ஏழு எட்டு பல் வந்து நான் தொல்லி உளிக்காத அதை தட்டி வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பை ரொம்ப கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த ஊறுகாயும் அதுக்குள்ளேயும் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அந்த எண்ணெய்க்குள்ளேயே நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா எண்ணெய் காஞ்சிருக்குது இல்லைங்களா, இதுலேயே நல்லா கலக்கி வைக்கலாம். இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் வாசத்துக்காக போட்டுக்கலாம். நம்ம வந்து எண்ணெயோட சூட்லேயே தான் நம்ம நல்லா கலக்கி விட்டுக்கணும். அடுப்பு வந்து நம்ம ஊறுகாய் போட்டோன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். இப்போ சுவையான கருவேப்பிலை ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஊறுகாய் வந்து தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு எல்லாமே தொட்டு சாப்பிட்டுக்கலாம். தயிர் சாதத்துக்கு, வெறும் சாப்பாட்டுக்கு வந்து மதிய சாப்பாட்டுக்கு வந்து நம்ம இதை பிரட்டி விட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம். உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.